வணக்கம் நேயர்களே, நட்சத்திர ரகசியங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் வானத்தை பார்க்கும்போது எண்ணற்ற நட்சத்திரங்களை பார்த்து வியக்கிறோம். ஆனால் இந்த நட்சத்திரங்கள் வெறும் ஒளிரும் புள்ளிகள் மட்டுமல்ல. நமது முன்னோர்கள் வானியல் அறிஞர்கள் இந்த நட்சத்திர மண்டலங்களை கூர்ந்து ஆராய்ந்து மனித வாழ்வுக்கும் அவற்றுக்கும் இடையேயான ஆழ்ந்த தொடர்புகளை கண்டறிந்தனர். ஆம், நான் பேசுவது நமது பண்டைய ஜோதிட அறிவியலின் அடிப்படையான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றித்தான். இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் தனித்துவமான குணாதிசயங்களையும் ஆற்றல்களையும் கொண்டவை. அவை நமது பிறப்பு, குணம், ஆரோக்கியம், உறவுகள், ஏன் நமது ஒட்டுமொத்த வாழ்க்கை பயணத்தையும் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை இந்த தொடரில் விரிவாக காணப்போகிறோம். புராணக் கதைகள், வேத விளக்கங்கள், பண்டைய தமிழ் நூல்களில் உள்ள குறிப்புகள் என பல கோணங்களில் இந்த நட்சத்திரங்களின் ஆழமான ரகசியங்களை அவிழ்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதன் அம்சங்கள், குணநலன்கள், வாழ்க்கையில் அதன் தாக்கம், தொடர்புடைய புராணக் கதைகள், வரலாற்று மற்றும் வேத ஆதாரங்கள் அனைத்தையும் சுவாரஸ்யமாகவும் தகவலுடனும் வழங்க உள்ளோம். நட்சத்திரங்களின் அறிவியலையும் அதன் ஆழமான பொருளையும் அறிய தயாராகுங்கள். வாருங்கள், இந்த அண்ட பெருவெளியின் அதிசயங்களை நட்சத்திரங்களின் வழியாக அறிவோம்.